Niraikalasam நேயர்களுக்கு வணக்கம். திருப்பாவை பாடல் 23 அருள் செய்க. மாரி மலை முழஞ்சில் மன்னி கிடத்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்து தறி மூரி நிமிர்ந்து முழங்க புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோவில் நின்று இங்கன போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்கா சனத்திருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். விளக்கம்: மழைக்காலத்தில் மலைக்குகையில் பெண் சிங்கத்துடன் அனைத்தையும் மறந்து உறங்கும் ஆண் சிங்கம் தன் எல்லைக்குள் யாரும் புகுந்துள்ளனரா என்பதை அறிய உறக்கம் கலைந்து கண் சிவக்க கண்ணில் தீப்பொறி பறக்க பிடரியை சிலுப்பியபடி எழுந்து வரும். அதை போல கண்ணா நீயும் புறப்பட்டு வருவாயாக. காயாம்பூ போன்ற நிறமுடைய மணிவண்ணா, நீ உன்னுடைய கோவிலிலிருந்து இங்கே வா. அழகிய அரியணையில் வந்தமர்ந்து எங்களின் குறைகளை கேட்டு அருள் புரிவாயாக என்று வேண்டுகிறார் ஆண்டாள். திருப்பாவை பாடல் 23 அருள் செய்க பாடலை பார்த்தோம். மேலும் இது போல பாடல்களை பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.